வணக்கம், welcome to EVC lifestyle. நம்ம இன்றைக்கி வீடியோவில் நல்ல டேஸ்டியான பச்சை அவரைக்கொட்டை gravy எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த gravy idli, dosa, chapati, white rice எல்லாத்துக்குமே பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த gravy செய்கிறதுக்கு நான் 200 கிராம் அளவுக்கு அவரைக்கொட்டை எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட காஞ்ச அவரைக்கொட்டை தான் இருக்குது அப்படின்னா ஃபுல் நைட் நல்லா ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா இதே மாதிரி செய்ய ஆரம்பிச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுக்கலாம். இதில் 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கொஞ்சமாக தூளுப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தூளுப்பு சேர்த்து வெங்காயம் வதக்கும் போது வெங்காயம் நமக்கு சீக்கிரமாக வதங்கி வந்துடும். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். காரம்லாம் உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் நம்ம சேர்த்துருக்கிற பொடியோட பச்சை ஸ்மெல்லாம் போகும். அதுக்கப்புறமா 2 பெரிய சைஸ் தக்காளி நல்லா பழமாக எடுத்து இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்செடுத்து அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அவரைக்கொட்டையை சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இந்த எண்ணெயிலேயே பரட்டி விடலாம். அந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். அதுக்கப்புறமா கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டதுக்கப்புறமா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். அதுக்குள்ளே இந்த கிரேவிக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். 1/4 மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூடவே 6 பல் பூண்டு, 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் சீரகம். இது கூட கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்செடுத்து நல்லா இந்த அளவுக்கு அரைச்செடுத்துக்கோங்க.
வந்துடலாம்.
அப்போ தான் கிரேவியோட கன்சிஸ்டன்சி நமக்கு கரெக்டாக வரும். gravy நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணி விட்டு அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நான் நல்லா திக்கான gravy கன்சிஸ்டன்சிக்கு செய்ய போகிறேன். அதனால் 1 to 1.5 tumbler அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா தளர்வாக வேணும் அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜ்லேயே உப்பு காரம்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கடைசியாக கொத்தமல்லி இலை தூவி குக்கர் மூடி போட்டு விட்டு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம்.
4 விசில் விட்டுட்டு ப்ரெஷர்லாம் தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான அவரைக்கொட்டை gravy ரெடி. நீங்கள் இது வரைக்கும் இப்படி ட்ரை பண்ணல அப்படின்னா ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.